இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். திருந்தி பார், திரும்பி பார்க்காதே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருந்தி பார், திரும்பி பார்க்காதே. திரும்பி பார்ப்பவர்கள் இழப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள், இறப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள், தீமைக்கு ஆளாயிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நாம் திருந்தி பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டுமே தவிர கடந்து வந்ததை பின்னிட்டு பார்ப்பவர்களாய், திரும்பி பார்ப்பவர்களாய் ஒருபொழுது நாம் இருக்கக்கூடாது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள், பின்னிட்டு பார்த்தால் உப்பு தூணாக மாறினாள். இயேசு படகிலே முன்னிட்டில்தான் அவர் அமர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவரை முன்னிட்டு பார்க்காதபடி, முன்னோக்கி பார்க்காதபடி அவர்கள் புயலையும் கடலையும் கடல் கொந்தளிப்பையும் பின்னிட்டு பார்த்தார்கள், திரும்பி பார்த்தார்கள். ஆகவே நம்பிக்கையை குன்றியவர்களாயும் பயத்திற்கு ஆட்பட்டவர்களாயும் அவர் மாறுவதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகில் வாழுகின்ற பொழுது நாம் திருந்தி அவரை பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டுமே தவிர திரும்பி பார்ப்பவர்களாய் இருக்கக்கூடாது. திரும்பி பார்க்கின்ற பொழுது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற அந்த உலகப்பற்று மேலோங்கி இருக்கும். திரும்பி பார்க்கின்ற பொழுது கடவுள் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை குன்றி போகும். திரும்பி பார்க்கின்ற பொழுது தீர்ப்புக்கு ஆளாகிற அபாயகரமான சூழ்நிலை ஏற்படும். ஆகவே திரும்பி பார்க்காதபடி, பின்னிட்டு பார்க்காதபடி திருந்தி அவரையே பார்ப்போம், மகிழ்ச்சி அடைவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.